அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லதொரு ஆண்டாக அமையட்டும். இந்த ஆண்டில் நல்ல உடல் நலமும் நல்ல மனநலமும் நல்ல வாழ்க்கை வளமும் நீண்ட ஆயுளும் நிறைந்த மெய்ஞானமும் எல்லாம் கிடைக்க எல்லாம் வல்ல இறையாற்றலிடம் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். அன்பானவர்களே, நம் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இறந்து விட்டால் அவர் மறுபடியும் நம்முடைய குடும்பத்திலேயே வந்து பிறக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். நம்முடைய குடும்பத்தில் தாயோ தந்தையோ இறந்து போகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். இறந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் மறுபடியும் நம் குடும்பத்தில் வந்து பிறப்பார்களா? பூமியில் அவர்கள் வாழும் பொழுது அந்த குடும்ப உறுப்பினர்கள் மேல் அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் வைத்து வாழ்ந்து வந்திருந்தால், அதே போல குடும்ப உறுப்பினர்கள் இறந்து போனவர்கள் உயிரோடு இருந்தபோது அவர்கள் மீது அளவுக்கு அதிகமான அன்பு, அளவுக்கு அதிகமான பாசம் வைத்து வாழ்ந்திருந்தால், இருவரும் அந்த அன்பு பரிமாற்றம் என்பது உயிரோட்டமாக இருந்திருந்தால், பாச பிணைப்பு என்று சொல்வார்கள். அதுபோல நாம் ஒன்று நினைத்தால் அவர்கள் ஒன்று, நாம் நினைப்பதை அவர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு மன எண்ணங்களின் ஊடுருவல் இணைப்பு இருக்குமேயானால், அப்படி இறந்து போனவர்கள் மேல் உலகிலே ஆவி உலகிலே இறைவனிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள்.
இறந்து போனவர்கள் அனைவருக்குமே இறைவன் அவர்கள் விரும்புவதை நிறைவேற்றி வைக்கிறான். அப்படி இப்படி வாழ்ந்தவர்கள் அங்கே இறைவனிடம், இறைவா, நான் மறுவொரு பிறப்பு நீங்கள் தரும் பொழுது எனக்கு தயவு செய்து வேறு இடங்களில் தந்து விடாதீர்கள், என்னுடைய குடும்பத்திலேயே நான் பிறப்பதற்கு வாய்ப்பு தாருங்கள், ஏற்பாடு செய்து தாருங்கள் என்று கோரிக்கை வைத்தாள். இறைவனிடம் கெஞ்சி கேட்டாள். அந்த இறைவன் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறார் என்று ஆவி உலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் பூமியில் இருக்கின்ற மீடியாக்களோடு பேசும்போது தெரிவிக்கிறது. என்ன சொல்றாங்க அந்த ஆவி உலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள்? அந்த குடும்பத்தார் அவரே வந்து என்னுடைய குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்று குடும்பத்தாரும் இறைவனிடம் பிரார்த்தனை வைக்க, இறந்தவரும் நான் அதே குடும்பத்தில் போய் பிறக்க வேண்டும் என்று அவரும் பிரார்த்தனை வைக்க, இருவருடைய எண்ணங்களும் ஒத்து இருக்குமேயானால் அது நூறு சதவிகிதம் நிறைவேற்றப்படுகிறது என்று ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? ஒரு தந்தை தன்னுடைய மகளின் மீது அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருந்தால் வாழும் பொழுது, அவர் இறந்த பின்பு மறுபடியும் அதே குடும்பத்தில் அந்த மகளின் வயிற்றில் மகனாக வந்து பிறப்பெடுக்கிறார். சில நேரங்களில் அந்த தந்தை தன்னுடைய மகனின் மீது அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்திருந்தால் அந்த மகன் திருமணம் செய்து கொண்ட மருமகளுடைய வயிற்றில் மறுபடியும் வந்து பிறக்கிறார். தாய் அதே போல மகனின் மீது அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருந்தால் தன்னுடைய மருமகளின் வயிற்றில் வந்து மகளாக மறுபடியும் பிறக்கிறார்கள். இது உலகில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றிருக்கிறது என்று நிரூபணங்கள் கூறுகிறது. எப்படி அதை நிரூபிக்கிறாங்க? ஒரு தந்தையினுடைய உருவ அமைப்பு அதே போல அவருடைய கண்கள், அவருடைய மூக்கு, அவருடைய காது போன்ற உருவ அமைப்பு அப்படியே பிறந்த குழந்தைக்கு இருக்கிறது. சில நிரூபணங்கள் காது இரண்டும் சிறிதாக இருந்திருக்கிறது தந்தைக்கு.
அந்த தந்தை மறுபடியும் தன்னுடைய மகளின் வயிற்றில் வந்து பிறக்கும் போது அந்த மகளுக்கு பிறந்த குழந்தைக்கும் அதே போல தந்தைக்கு இருந்தது போலவே காதலுடைய உறுப்பு அப்படியே இருக்கிறது. உருவ ஒற்றுமை என்பது அப்படியே இருக்கிறது. தன்னுடைய குடும்பத்திலேயே வந்து மருமகளின் வயிற்றில் பேரனாக வருபவர், அவருடைய உருவ அமைப்பு அப்படியே அந்த குழந்தையிடம் அச்சு அச்சார் போல் இருக்கிறது. தாய் தன்னுடைய மருமகளின் வயிற்றில் மகனுடைய வயிற்றில் வந்து மகளாக பிறக்கும் போது அந்த தாயினுடைய உருவ அமைப்பு அப்படியே அந்த பெண்ணின் குழந்தைக்கு இருப்பதையும் நிரூபித்திருக்கிறார்கள். இப்படி உலகின் பல்வேறு இடங்களில் பல ஆயிரக்கணக்கான உருவ அமைப்புகளோடு அதே போல குழந்தைகள் பிறந்திருப்பதை ஆராய்ச்சிகள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு புத்தகங்களாக வெளிவந்திருக்கிறது. அப்ப அதே போல மறுபடியும் அதே குடும்பத்தில் வந்து பிறப்பெடுக்கிறார்கள் என்பது உண்மை என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அதுக்கு உயர்நிலை ஆன்மாக்கள் என்ன கூறுகிறது? இறந்தவரும் இறைவனிடம் நான் அதே குடும்பத்தில் வந்து பிறக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்க வேண்டும். பூமியில் வாழ்கின்ற அந்த குடும்ப உறுப்பினர்களும் தன் தன்னுடைய குடும்பத்திலேயே வந்து தன்னுடைய தகப்பனாரோ தாயோ வந்து மறுபிறவி எடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்டுக்கொண்டால் அது நிறைவேற்றப்படுகிறது என்று உயர்நிலை ஆன்மாக்கள் தெள்ளந்தெளிவாக கூறுகிறது. எனக்கு தெரிந்த ஒரு குடும்ப குடும்பத்தில் அந்த தாயின் மீது அந்த பிள்ளையானது நான்கு பிள்ளைகள் அந்த தாய்க்கு, கடைசி பிள்ளை அளவுக்கு அதிகமான அன்பு அந்த தாயின் மீது வைத்திருந்தார். தாயும் கடைசி மகனின் மீது அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருந்தார். அவர் இறந்த பிற்பாடு தாய் இறந்து போகிறார். தாய் இறந்த பிற்பாடு மகன் திருமணம் செய்து கொள்கிறார். மகனுக்கு பிறக்கின்ற முதல் குழந்தை பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை தன்னுடைய தாயை போலவே அப்படியே அச்சச்சாக இருப்பதை பார்க்கிறார் அவர். நானும் பார்த்திருக்கிறேன். அந்த தாயை போலவே அந்த குழந்தை இப்ப வளர்ந்து எட்டு பத்து வயது ஆகிறது. அந்த தாயினுடைய உருவம் அப்படியே வந்துவிட்டது. தன்னுடைய தாய்க்கு தாயின் பெயரையே தன்னுடைய மகளுக்கு வைத்து அவர் அந்த குழந்தையை அம்மா என்று தான் அழைக்கிறார். இது நான் கண்கூடாக பார்த்து இரண்டு மூன்று நிகழ்ச்சிகள் அது போல இருக்கிறது. இதுதான் என்ன சொல்லுவாங்க கிராமத்துல, பாட்டன் சொத்து பேரனுக்கு என்று சொல்வார்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், பாட்டன் சேர்த்து வச்ச சொத்து பேரனுக்குன்னு சட்ட ரீதியா அதை நம்ம சண்டை போடுறோம். அது கிடையாது.
பாட்டனின் உருவ அமைப்பு, பாட்டனின் குணநலன்கள், பாட்டனின் பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே பேரனுக்கு வந்து அமைவதை நாம் பார்க்கலாம். அப்போ இறந்தவர் மறுபடியும் அதே குடும்பத்தில் வந்து மறுபிறப்பு எடுப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த வாய்ப்புகள் உண்மை என்பதை நிரூபித்தும் இருக்கிறார்கள். ஆனா அவர் வந்து அந்த குடும்பத்துல பிறக்கணும்னா இறந்தவரும் இறைவனிடம் அதே குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை அங்கு வைக்க வேண்டும் ஆவி உலகிலே. பூமியில் இருப்பவர்களும் இறைவனிடம் அவரே வந்து என்னுடைய குடும்பத்தில் வந்து பிறக்க வேண்டும் என்று இவர்களும் இறைவனிடம் பிரார்த்தனை வைக்க வேண்டும். இருவர் பிரார்த்தனையும் ஒன்றாக இருக்குமேயானால் இறை நிலையானது ஒத்த எண்ணங்களுடைய அந்த எண்ணத்தை நிறைவேற்றுகிறது என்று விஞ்ஞானமும் கூறுகிறது. இருவருடைய எண்ணங்கள் ஒத்து இருக்குமேயானால் அந்த எண்ணம் நிறைவேற்றப்படுகிறது என்று மனவியல் நிபுணர்களும் கூறுகிறார்கள். ஆக இது சாத்தியம்தான், நடைபெறும் தான். இருவர் பிரார்த்தனையை வைத்து நிறைவேற்றப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.